நம் அனைவரின் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு AnbudanRiyas. நீங்கள் இப்போ சொன்ன அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கோ இல்லை இந்த pilot துறையில் போகணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய உண்மையை கற்றுக் கொடுத்துருக்கும் சார். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் சொன்னது. இதுக்கு அப்புறமாக வந்து எனக்கு இன்னொரு கேள்வி தோணுது இதனுடைய தொடர்ச்சியாகவே. இப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் பைலட்டாக வரக்கூடியவங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது, அதில் உள்ள என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் இப்போ வரக்கூடிய புதிதாக வரக்கூடிய பைலட்ஸ் ஃபே ஃபேஸ் பண்ணுறாங்கங்கிறத சொல்லுங்களேன் சார்.
இப்போ உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னா சார், இந்தியாவில் வச்சுக்கோங்க, முதல்ல நம்ம இந்தியா பற்றி பேசலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏவியேஷன் பூமாக இருக்குது. இப்போ நிறைய ஏர்லைன்ஸ் வருது. எஸ்பெஷலி இண்டிகோ மாதிரி ஏர்லைன்ஸ் ஏர் இந்தியா மர்ஜ் பண்ணியிருக்கு, விஸ்தாரா கூட. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது சார். இப்போ இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்கன்னு பேசிக்கிறாங்க. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம என்ன செய்யணும், அது தகுந்தாப்பில் நம்மளை ரெடி பண்ணி வச்சுக்கணும். தகுதிகள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம இந்த மாதிரி ஏர்லைன்ஸ்க்கு அவங்கவுங்க ரிக்குவயர்மெண்ட் என்னான்ட்டு கேட்டுக்கிட்டு அதை பற்றி அது அதுபடி நம்ம வந்து தயார்படுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். சில ஏர்லைன்ஸ் வந்து கேடட்ஷிப் வச்சுருக்காங்க. ஸோ அது அதில் எப்படி நீங்கள் போகலாம், அந்த மாதிரி கூட நீங்கள் விசாரித்து பார்க்கலாம். என்கொயரி பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து ப்ராபப்ளி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, காசு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் அவங்க வந்து அஷூரன்ஸ் தருவாங்க. நீங்கள் வேலையை உங்கள் படிப்பை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ரெடியாக இருக்குன்னுட்டு. நிறைய நிறைய ஏர்லைன்ஸ் இங்கே மிடில் ஈஸ்டில் கூட நிறைய ஏர்லைன்ஸ் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா முன்ன உள்ள சுச்சுவேஷனும் இப்போ உள்ள சுச்சுவேஷனும் மாறி போச்சு. முன்ன வந்து ஒரு airline எடுத்துகிட்டு அவங்க ஃப்ரீயாக அவங்களே ஸ்பான்சர் பண்ணி பேசிக் ட்ரைனிங்லாம் கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் வேலையும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து அவங்க கம்பெனி கூட ஒரு ஏழு வருஷம் பத்து வருஷம் இருந்தாகணும், அவ்வளோதான். இப்போ உள்ளது என்ன செய்கிறாங்கன்னா, டிமாண்ட் நிறையா இருக்கிறனால நம்ம பே பண்ணிவிட்டு அவங்க வந்து உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் படித்து முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. ஸோ அந்த பாத்லேயும் நீங்கள் எடுக்கலாம், போகலாம். ஆனால் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஸ்டில் ஹோம்ஒர்க் பண்ணி ஆகணும். எங்கெங்கே எவ்வளோ எந்தெந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் வந்து பா பார்த்தாகணும் அதில்.
சாதாரணமாக வந்து உங்களுக்கு ஒரு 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 டேங்கிறது எப்படி சார் இருக்கும்?
ஓகே சார், சாதாரண டே வந்து விடுமுறை நாட்கள் இருக்குது. எங்கே ஏன்னா எங்களுக்கு வந்து வேலை செய்கிறப்ப ரோஸ்டர் கொடுத்துருவாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னே ரோஸ்டர் கொடுத்துருவாங்க. இந்தந்த நாளில் நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க டெஸ்டினேஷன்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இடையில இடையில எங்களுக்கு வந்து ஆஃப் டேஸ்லாம் வரும். ஸோ அந்த ஆஃப் டேஸ்லேருந்து நான் ஆரம்பிக்கிறேன் நான் வேணா. ஏன்னா ஆஃப் டேஸில் வந்து நான் காலைல ஏஞ்சிடுவேன். ஒரு முடிஞ்சால் ஒரு ரொம்ப டயர்டாக இல்லாட்டி நான் ஒரு ஆறு அஞ்சு மணிக்கெலாம் ஏஞ்சிடுவேன். அஞ்சு அஞ்சரை மணிக்கு ஏஞ்சிட்டு இந்த ஆறு மணிக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பஸ் ஏறிட்டு அப்படியே படிக்கிற வேலை இருந்தால் படிச்சுட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள வேலை, டே டு டே லைஃபோட இது, க்ரோசரி ஷாப்பிங் பண்ணணும், அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிக்குவேன். ஆனால் வேலைன்னு வந்துட்டால் அன்றைக்குன்னு சே மார்னிங் டிபார்ச்சர்னா, காலையில் டிபார்ச்சர்னு வந்துட்டால் நான் காலையில் ஏஞ்சிட்டு flight பிளானிங்லாம் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணணும். இப்போ flight பிளானிங் இருக்குது, ஐபேட் இருக்கும், அந்த ஐபேடில் வந்து டவுன்லோட் ஆயிரும். நான் எங்களுக்கு ரூட்டிங் தருவாங்க. ஸோ அந்த ரூட்டிங் வந்தோடனே நாங்கள் வந்து அந்த ரூட்டிங்கை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு வானிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல அவங்க எவ்வளோ ஃபியூல் எடுக்கணுன்ட்டு அதிலே கொடுத்துருவாங்க பிளானில். ஸோ அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் வீட்டிலேயே பார்த்துருவோம். எங்கெங்கே போகிறோம், என்னென்ன பிரச்சனை இருக்குது அந்த ஏர்போர்ட்டில், நம்ம போகிற ஏர்போர்ட்டில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, போக்குவரத்து வானிலையெல்லாம் எப்படி இருக்கும், en route weather, destination weather எல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம போவோம். ஒரு தயார் நிலையில் தான் போவோம் நம்ம. அது நம் நேரத்தில் நம்ம விமானத்தில் சேர்ந்தாலும் விமானத்தில் அங்கங்கே ஒரு ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். அந்த இஷ்யூஸ்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போவோம் நாங்கள்.
அதுக்கப்புறமா சார், உங்களுடைய ட்ராவலில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஃபுட் ஹேபிட்ஸ் இருக்கும், உங்களுடைய ஹெல்த் விஷயம், முப்பத்தி ரெண்டு வருஷம் அனுபவங்கிறது வந்து it's not a easy thing. அப்போ இத்தனை வருஷமாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு ரொட்டீன், ஒரு டிசிப்ளின் ஒன்று இருக்குல்ல சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், ருட்டீன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி முன்ன ஆரம்பத்தில் இல்லை. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து யங்காக இருப்போம், சிறு வயசாக இருப்போம், உணவு முறையெல்லாம் நம்ம கட்டுப்பாடாக இருக்காது. ஸோ வெளியூர் போனோன்னா என்ன வேணாலும் எடுத்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்கிறது வந்து அன்ஹெல்த்தியாக இருக்கிற சாப்பாடு, ஹெல்த்தியாக இருக்கிற சாப்பாடு நம்ம பார்க்க மாட்டோம், சாப்பிட்ருவோம். வயசு ஆக ஆக நம்ம என்ன செய்கிறோம், இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்க பார்ப்போம். ஸோ எக்ஸசைஸ் பண்ண பார்ப்போம் ரொம்ப. ஸோ நான் வந்து பேசிக்காக ட்ரிங்க்ஸ் இருக்க எடுக்க மாட்டேன், நான் வந்து சிகரெட்டும் எடுக்க மாட்டேன். ஸோ அந்த இது பேசிக் எனக்கு எப்பயும் எப்பயும் இருந்து இருக்குது, அப்போ இருந்து இருக்குது. நான் நான் வந்து மது அருந்துற பழக்கம் இல்லை, சிகரெட் பழக்கமும் இல்லை. ஸோ அது ஒரு பேசிக் இருக்குது. இப்போ வந்து என்ன எடுக்கிறேன்னா நான் கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடை எடுக்கிறேன். ஏன்னா இப்போ வயசாக மற்ற நோயெல்லாம் வர வாய்ப்புங்க இருக்கிறனால ஸோ கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வருஷம் வருஷம் நம்ம லைசன்ஸுக்காக நம்ம வந்து வருஷம் மெடிக்கல் பண்ணியே ஆகணும். ஸோ டாக்டர் போய் நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம அவங்க தரவா லைசன்ஸ் நம்ம நம்ம லைசன்ஸ் தகுந்தாப்புல என்னென்ன ரிக்குவயர்மெண்ட் வேணுமோ, என்னென்ன பேராமீட்டர்ஸ் நல்லா இருக்கணுமோ அதெல்லாம் பார்த்து லைசன்ஸ் அப்ரூவல் அவங்க இது பண்ணுவாங்க, சைன் பண்ணி விடுவாங்க. லைசன்ஸ் ரினியூ பண்ணுறது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்டோமேட்டிக்காக மெடிக்கல் செஞ்சுட்டோம்னா நம்ம லைசன்ஸ் ரினியூ ஆயிரும். ஸோ சில நேரத்தில் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா லைக் பிளட் ப்ரெஷரு, டயபிட்டிஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா லைசன்ஸ் சில நேரத்தில் அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் ஐசைட் முக்கியம், இயர்ஸ் முக்கியம், எல்லா டெஸ்ட்டும் இருக்குது. அப்புறம் எத்தனையோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி எக்ஸ்ரே பண்ணி ஆகணும், செஸ்ட் எக்ஸ்ரேலாம் பண்ணி ஆகணும். ஸோ அது வந்து ஒரு ஷெட்யூல் இருக்கும். ஆனால் வருஷம் வருஷம் நம்ம வந்து ஒரு டாக்டர் நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம மெடிக்கல் செக்கப் செஞ்சே ஆகணும். அவங்க சைன் பண்ணாதான் நம்ம லைசன்ஸ், அதுக்கப்புறம் நம்ம பறக்கலாம் மீண்டும். அந்த லைசன்ஸ் லேப்ஸ் ஆனால் கூட பறக்கிறது வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்கள் வந்து எக்ஸாம் போய் ஆகணும். சிமுலேட்டர்னு சொல்லுவாங்க. அது வந்து விமானம் மாதிரியே இருக்கும். விமானம் உள்ளுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். பாக்ஸில் தான், பாக்ஸ் மாதிரி இருக்கும். அங்கே உட்காந்து பின்னால் ஒருத்தர் வந்துக்கிட்டு பட்டன்லாம் அமுக்குவார். நம்ம பிரச்சனை பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் எப்படி நம்ம கையாளலான்ட்டு அவங்க பார்த்து அசஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணி ஆகணும். அது
சார், அதுக்கப்புறமா வந்து ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன் வந்து நீங்கள் பயணப்பட்டிருக்கும் போது தோன்றுச்சுன்னா அதை என்ன மாதிரியாக கையாளுவீங்க? அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இன்னும் இக்கட்டான சூழ்நிலையில் வரும்போது அப்பப்போ நம்ம உறுத்திக்கணும், நம்மளுக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கணும். சொல்ல சொல்லுவாங்க லீவ் இன் த நாவுன்னு சொல்லுவாங்க. அவுட்கம் பற்றி யோசிக்காமல் இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம படித்த இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சது படித்தது எல்லாம் அப்போ தான் உதவிக்கு வரும். ஸோ சில நேரத்தில் அந்த நாலேஜை வச்சு நம்ம வந்து அது வந்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ மனசை ஒரு நிலைப்படுத்திட்டு காமாக இருக்கணும், பதட்டப்படக்கூடாது. என்ன இருந்தாலும், ஏன்னா விமானம் வந்து இப்போ உள்ள விமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப், ரொம்ப டெக்னாலஜிக்கலி ரொம்ப அட்வான்ஸாக இருக்கும். ஸோ விமானம் வந்து ஒரு பிரச்சனைனால விபத்துக்குள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ விமானம் பறந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம அது தகுந்தாப்புல நம்மளும் விமானத்தை நல்லா நல்லபடியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்ம படித்தது ட்ரைனிங்கு, இத்தனை வருஷம் படித்த ட்ரைனிங்கு அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளோட மனநிலையை வந்து சாந்தமாக வச்சுக்க பார்க்கணும். பதட்டப்படாமல் என்னென்ன ப்ராப்ளம் வருதோ அதை வந்து ஹேண்டில் பண்ணணும். அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் வேணும். ஆரம்பத்துலேருந்து இது வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பழக பழக எல்லாம் நார்மலாயிரும். அதுக்காக தான் நாங்கள் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ட்ரைனிங் போய் ஆகணும். ட்ரைனிங் பண்ணிட்டு எங்களை அசஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட இப்போ உள்ள காலகட்டத்தில் மக்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க. நீங்கள் அவ்வளோ தூரம் பறந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்கிற சொன்ன விஷயம் இருக்குங்களா? இது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன் சார். அதுக்கப்புறமா வந்து உங்கள்கிட்ட interview பண்ண போகிறோங்கிறதுக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி முன்னாலேயே வந்து நாம் ஒரு வீடியோ போட்டு மக்கள்கிட்ட சப்ஸ்கிரைபர்கிட்ட நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடியவங்கள்ட்ட கொஷின் கேட்டிருந்தோம். அதில் வந்த கேள்விகளை நான் உங்களுக்கு சுருக்கமாக கேட்குறேன். நிறைய பேருடைய ஆசைகள் என்னவாக இருக்குதுன்னா, என்ன மாதிரியான படிப்பு படிக்கணும், எவ்வளவு செலவாகும், அதுக்கப்புறமா வந்து அதனோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும், இது ஒரு கைட்லைன் மாதிரி ப்ளஸ் ஒன்ல என்ன படிக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியும், அந்த மாதிரியான விஷயங்களை கேட்குறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
பேசிக்காக குவாலிஃபிகேஷன் தேவைன்னா நினைக்கிறேன் இப்போக்கி ஓ லெவல்ஸ் இக்குவலண்ட் தேவை. அதுக்கப்புறம் டிகிரி இருந்தால் கூட இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு airline இல் போய் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரி இருந்தால் உங்களுக்கு ஒரு அட்வ அடட் அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ அது செய்யலாம். பேசிக்லி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லனா எனக்கு இந்தியா பற்றி சுச்சுவேஷன் தெரியாது. என்ன செய்யலான்னா நீங்கள் வந்து அதான் சொன்ன சொன்ன மாதிரி உங்கள் அத்தாரிட்டி கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். மற்றபடி உங்கள் இந்தியாவில் இருக்கிற ட்ரைனிங் இன்ஸ்டியூட்ஸ்கிட்ட போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். என்ன ரெக்குவயர்மெண்ட் பார்த்துக்கிட்டு ஆரம்பத்திலே நீங்கள் அது வந்து அறிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இன்னொன்று, இந்தியாவிலையும் நீங்கள் செய்யலாம். நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சில பேர் வெளியூர்லேயும் செய்கிறாங்க, லைக் சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் செய்கிறாங்க, ஈஸ்டர்ன் யூரோப்பில் போய் செய்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து ட்ரைனிங் காஸ்ட் ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ வானிலை வேறு நல்லா இருக்கும், எஸ்பெஷலி இங்கே சவுத் ஆஃப்ரிக்காலாம் போனீங்கன்னா. ஸோ அங்கே கரன்சி கொஞ்சம் லோவாக இருக்கும். அதை நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அந்த வாய்ப்பும் இருக்குது. ஸோ அது வந்து அதுக்கப்புறம் நீங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டு எப்படி அந்த உங்கள் லைசன்ஸை மாற்ற போகிறீங்கன்ட்டு அத்தாரிட்டிஸை போய் கேட்டுக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். காஸ்ட்னு பார்த்தா ஏறத்தாழ ஒரு ஹண்ட்ரட் ஒரு நூறு ஒரு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் யூஎஸ் டாலர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது தயாராக இருக்கணும். ஏன்னா டிபெண்டிங் எங்கே போய் எங்கே அனுப்புகிறீங்க, எங்கே போய் படிக்க போகிறீங்கன்றதோட எங்கே போய் படிக்க போகிறீங்கன்றதுனால காஸ்ட் வந்து வித்தியாசப்படலாம். ஸோ நான் கொடுக்குற ரேஞ்சு ரஃப்லி ஒரு ஒரு லட்சம் இல்லாட்டி ரெண்டு லட்சம் யூஎஸ் டாலர்ஸ் கிட்ட வரலாம். ஸோ அது தயார்படுத்தி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இன்னொன்று வந்து அந்த காஸ்ட் வந்து உங்களுக்கு சில சில இடத்துல வந்து ஒரு வருஷம் பிடிக்கலாம், சில இடத்துல ரெண்டு வருஷம் கூட பிடிக்கலாம். ஸோ அந்த ரெண்டு லட்சம்னு சொல்கிறது, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு சொல்கிறது அந்த என்டையர் டியூரேஷனுக்கு தேவைப்படும் உங்களுக்கு.
சார், நீங்கள் வந்து நிறைய உங்களுடைய அனுபவத்தில் almost thirty four years of experience travel இல்லை நீங்கள் ஆல்மோஸ்ட் எல்லா ஆல் ஓவர் the world எல்லா கண்ட்ரியுமே போயிருந்திருப்பீங்க. எனக்கு உங்கள்கிட்ட கேட்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு கேள்வியாக கூட தோணலாம் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த நாடு இல்லாட்டி எந்த ஒரு பர்டிகுலர் சிட்டி வந்து போகும்போது உங்களுக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், அங்கே உள்ள ஃபுட்டு, அங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு, அந்த வெதரை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணக்கூடிய ஒரு சிட்டியோ இல்லை ஒரு கண்ட்ரியோ எதுவாக இருக்குது சார்?
நிறைய ஊருக்கு போகிறோம். ஸோ நிறைய ஊருக்கு போகிறது நம்மளுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஊருக்குறோம் இருக்குது. சில நேரத்தில் நம்ம போகிற போயிட்டு அந்த ஊரில் தங்குற நேரம் வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. போனால் ஒரு நாள் தங்குவோம், மிஞ்சி மிஞ்சி போனால் சில இடத்துல ரெண்டு மூணு நாள் தங்குவோம். அது வந்து ரொம்ப அதிசயம் தான் மூணு நாள் தங்குறது. பட் சில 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 ஊரில் வந்து மூணு நாள் தங்குவோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்குவோம், அந்த ஊரை போய் பார்க்கறது, சுற்றி பார்க்கறது எல்லாம் நாங்கள் எடுத்துக்குவோம்.
மற்றபடி ஒரு நாள் தங்குறது வந்து நாங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா ஓய்வு எடுத்துட்டு ரெஸ்ட் பண்ணுறதுக்கு, அடுத்த நாள் மீண்டும் வர்றதுக்கு, டெஸ்டினேஷன்லேருந்து திருப்பி நம்ம ஒரிஜினல் டெஸ்டினேஷன் வர்றதுக்கு தயார் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் நைஸ், சரியாக இருக்கும் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு. எக்ஸைட்மெண்ட் வந்து சில சில ஊருக்கு நம்ம பிடிக்கும், ரொம்ப நல்லா அழகான ஊராக இருக்கும், அங்கே உள்ள உணவுகள்லாம் நல்லா இருக்கும். லைக் ஜப்பான் போனீங்கன்னா ஜப்பானோட ஜப்பான் ரொம்ப அழகாக இருக்கும், ஜப்பானோட உணவும் ரொம்ப நல்லா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கும். மற்றபடி ஈஸ்ட் போனால் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து அந்த மாதிரி ஊருக்கு போகிறது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடு கிட்ட வந்துட்டோம், வீடு கிட்ட வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் வீட்டுக்கு போட்டிக்கணும், வீடு கிட்ட இருக்கிறது அங்கே உள்ள உணவு எல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆவலாக இருப்போம். மற்றபடி யூரோப்பில் பார்த்தா யூரோப் சில நாடுங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சுவிட்சர்லாந்து நேச்சுரலி ரொம்ப அழகாக இருக்கும். சில ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா வெளியூர் போனால், இல்லை யூகே போனால், இல்லை ஆஸ்திரேலியா போனால் எங்கள் மாமாங்க இருக்காங்க, அவங்க வந்து பார்ப்பாங்க. இல்லை நான் போனால் அவங்க கூட போய் தங்கிட்டு, இல்லாட்டி அவங்க கூட போய் அவங்க அவங்க கூட ஒரு டின்னர் எடுத்துக்கிட்டு டின்னர் நான் வந்துடுவேன், மீண்டும் ஹோட்டலுக்கு வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெஸ்டினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெவ்வேறு ஆன்டிசிபேஷன் இருக்கும் நம்மளுக்கு.
ரொம்ப சந்தோஷம் சார். அதனால் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மக்கள், வியூவர்ஸுக்கு, subscribers, if you have any, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குமானா, இல்லை பைலட்டாக விரும்பக்கூடிய மக்கள் என்ன மாதிரியான படிப்பு படிக்கணும், யா என்ன மாதிரியான இது கனெக்ஷன்ஸ் இருக்கணுங்கிறத விஷயங்களை நீங்கள் கமெண்டில் கொடுத்தீங்கன்னா நம்ம சந்திரசேன் சார்ட்டே நம்ம வந்து டீட்டெயில் வாங்கிக்கலாம். சார் சொன்னது மாதிரி என்ன இப்போ உள்ள என்ன படிக்கணும், இந்தியாவில் என்ன இருக்குங்கிற நடைமுறையை வந்து சாருக்கு தெரியாது. பட் is ready, அவங்க சார் வந்து தயாராக இருக்கிறாங்க, யார்கிட்ட பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை அப்ரோச் பண்ணுங்கிறத சொல்கிறதுக்காக. Thank you so much Chandrasekaran sir. உங்களோட டைம் இவ்வளோ தூரம் வந்து உங்களுடைய நாலேஜையும் எக்ஸ்பீரியன்ஸையும் நீ வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. எனக்குமே வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ இதில் ட்ராவலில் வந்து இவ்வளவு செய்திகள் இருக்குதாங்கிறத. Anbudan Riyas சேனல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நௌஃபல் சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப thanks sir. Thank you so much.
மிக்க நன்றி சார், எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.